நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேனா இல்லையான்னு உனக்கு தெரியுமா தெரியாதா? Hi guys, welcome back to our channel. எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும் நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன். இந்த இதை வந்து அஸ்வினுக்கு வந்து ரிவீல் பண்ண போகிறேன். எப்படி ரிவீல் பண்ணுறேன்னு இவ்வளோ நேரம் மண்டையை குழப்பி ஒன்று யோசிச்சு வச்சுருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கேமு கேம் மூலிமா உனக்கு வந்து ரிவீல் பண்ணலாம். நார்மலாக ரிவீல் பண்ணால் எனக்கு தெரில, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கேம் மூலிமா ரிவீல் பண்ணலாம். ஏன்னா அப்போ தான் அவனோட எக்ஸ்பிரஷன்லாம் கரெக்டாக பார்க்க முடியும். வந்தோடனே சொல்லிட்டேன்னா எப்படி எடுக்கிறது எதுவுமே தெரில, கேமராலாம் வைக்கணும், அது வந்து அவன் கண்டுபிடிச்சிருவான் அப்படின்ற ஒரு பயம் இருக்குது. அதனால இந்த கேமராவை வச்சே நம்ம கேம் விளையாடுற மாதிரி வீடியோ எடுத்து அதில் வந்து அவனுக்கு ரிவீல் பண்ணுற மாதிரி ஒரு ட்விஸ்ட்டாக வந்து நான் அவனை யோசிச்சு வச்சுருக்கேன். அப்படி தான் அவனுக்கு வந்து ரிவீல் பண்ண போகிறோம். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். அஸ்வினோட ரியாக்ஷன் எப்படி இருக்குங்கிறது என்ன எனக்கும் பார்க்க ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நீங்களும் அப்படி தான் இருந்திருப்பீங்க. ஸோ வீடியோ வந்து மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கேம் நான் வந்து செலக்ட் பண்ணியிருக்கேன். இந்த கேம் விளையாண்டுட்டு அவனுக்கு ரிவீல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன கேம்னு பார்த்தீங்கன்னா, என்னை பற்றி அஞ்சு கொஷின் அவன்கிட்டையும் அவனை பற்றி அஞ்சு கொஷின் என்கிட்ட கேட்குற மாதிரி. இந்த மாதிரி நாங்கள் ஆல்ரெடி எங்கள் மாமியார் கூட இந்த மாதிரி கேம் விளையாண்டுருக்கோம்னு நினைக்கிறேன். அது அவனுக்கு பிடிச்ச மாதிரி அந்த மாதிரி விளையாண்டுருக்கோம். ஸோ இந்த தடவை வந்து என்னை பற்றி அஞ்சு கொஷின் அவன்கிட்ட கேட்குற மாதிரி. அப்போ வந்து நான் இந்த மாதிரி ஏதோ ஒரு ப்ரெக்ன நாலாவது கொஷினோ அஞ்சாவது கொஷினோ இந்த மாதிரி ப்ரெக்னென்சியை பற்றி கேட்குற மாதிரி அப்போ நான் ரிவீல் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி ஒரு ஐடியா பண்ணி வச்சுருக்கேன். பாப்போம் இது ஒர்க் அவுட் ஆகுதா இல்லையான்னு. அதுக்கு முன்னாடி நான் சிரிச்சு ஏதாவது சொல்லிட்டேன்னா அது மொக்கையா போயிடும். பார்ப்போம், இடையிலேயே அவன் வந்து கண்டுபிடிச்சிட்டான் அப்படின்னா அப்படியே இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஆனால் வந்து கண்டுபிடிக்க மாட்டான், அவன் டியூப் லைட்டாக இருப்பான்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். அவனோட ரியாக்ஷனை பார்க்க நான் ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நீங்களும் வெயிட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ வந்து மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். Hi guys, welcome back to our channel.
Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு கேமோட வந்திருக்கும். அதாவது ரொம்ப நாள் ஆச்சு இல்லை வீடியோஸ்லாம் அவங்ககிட்ட இந்த கேம் எல்லாம் போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ மறுபடியும் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், சாரோட அப்பாவுக்கு எனக்கு ஒரு போட்டி வச்சுருக்கோம். அப்புறம் எங்கள் அம்மாவுக்கு இவளுக்கு ஒரு போட்டி வச்சுருக்கோம். இப்போ எங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயே ஒரு போட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்னை பற்றி ம்
என்ன என்னை பற்றி ஒரு அஞ்சு கொஷின் அஸ்வின்கிட்ட கேட்பேன், அவங்கள பற்றி அஞ்சு கொஷின் என்கிட்ட கேட்பாங்க.
ஊருக்கே தெரியும் அஸ்வினுக்கு தான் உன்னை பற்றி நல்லா தெரியும்ட்டு. <laughs> சரி ஓகே, இதில் யார் வின் பண்ணுறான்னு என்ன பெட்டு?
பாப்போம் பாப்போம்.
பாப்போம் ஃபர்ஸ்ட். இல்ல வின் பண்றதெல்லாம் பாப்போம் முதல்ல.
ஒரு ரெண்டாயிரம் ரூபா ஓகேவா?
ஆ ஒரு ஐநூறு நூறுரூவா.
சரியா? இல்லை ஒரு நாள் ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியே விடணும், ஓகேவா?
ஓகே.
ஓகே, நீ ஜெயிச்சினாலும் நான் உன் ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியே விடுவேன், நான் ஜெயிச்சாலும் நீ என் ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியே விடுவேன்.
ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியே போகலாம் மேட்ரே இல்லை. நீயும் உன் ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியே போவ, நான்லாம் போகவே மாட்டேன் எப்பவுமே.
சரி, என்னைக்கோ ஒரு நாள் போகிறேன், ஓகேவா?
நீ கொடுத்து பர்மிஷன் கொடுத்தா நான் போகணும்னு இல்லை.
ஏதாவது ஒன்று இருந்தால் தானங்க நல்லா இருக்கும். உழப்பா இருக்கு.
சரி ஏதோ ஒன்று, சரி பரவாயில்ல ஏதோ ஒன்று.
ஆ சரி ஓகே, ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளில போகிற யார் ஜெயிக்கிறாங்களோ ஃப்ரெண்ட்ஸ் கூட ஒருத்தர் ஒரு பாயிண்ட்டை விட்டா கூட, மொத்தம் அஞ்சு கேள்வி தான், அதில் யாராவது ஒரு பாயிண்ட்டை விட்டா கூட ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளில போகலாம், ஓகேவா?
ம்
ஸோ இது நல்ல ஒரு ஃபன்னான வீடியோவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம்.
அதாவது நான் ஒரு அஞ்சு கொஸ்டின் எழுதி வச்சுருக்கேன். ஓகே, கேமராக்கு மட்டும் காட்டிக்கிறேன். எழுதி வச்சுருக்கேன், அதுக்கான பதில் எழுதி வச்சுருக்கேன். நீ
நான் வந்து நானும் ஒரு அஞ்சு கொஸ்டின் எழுதி வச்சிருக்கேன், பதிலும் எழுதி வச்சிருக்கேன்.
ஆமாம், நீ என்னதான் எழுதுனாலும் நமக்குலாம் அத்துப்படி. ஓகே சரி, ஓகே ரெடியா?
ஓகே
ஃபஸ்ட்டு யாரு கேட்குறா, நீயா நானா?
ஃபர்ஸ்ட்டு நீ கேளு, நீ கேளு, நீ கேளு.
ம் ம் எனக்கு பிடிச்ச ஃபேவரட் பைக் என்ன?
இதெல்லாம் எனக்கு அவ்வளோ தெரியாதே. ஃபேவரட் பைக்
நீ தானே சொன்ன நம்மளை பற்றி ஒரு அஞ்சு கொஸ்டின் சொல்லு சொல்லு. நான்
R X hundred
அதான் எழுதியிருக்கேன்.
கரெக்டா?
கரெக்ட்.
ஐயோ என்ஃபீல்டா என்னன்னு தெரியல, அதான் ஆர்எக்ஸ் ஹண்ட்ரட். ஓகே நெக்ஸ்ட் நானு கரெக்டா சொல்லிட்டேன்ல. அடுத்தது எனக்கு என்ன கலர் ட்ரெஸ் போட்டா சூட் ஆகும் அண்ட் பிடிக்கும்?
உனக்கு பிளாக் போட்டால் சூட் ஆகும் சாமி.
பிளாக்கா?
உனக்கு பிளாக் போட்டால் சூட் ஆகும். இந்த பாரு, இப்போ கூட பிளாக்ல தான் இருக்கிற. உனக்கு பிளாக் போட்டால் சூட் ஆகும்.
கரெக்டு.
கரெக்டே. ம் மாட்டிக்கினாரு. இப்போ ரெண்டாவது, எனக்கு பிடிச்ச வெஜிடேபிள், அதாவது இந்த காய் வெஜிடேபிள் இல்லை வெஜிடேபிள், எனக்கு இந்த காய்கறியில இது இது பிடிக்கும்.
ம் வெஜிடேபிளா?
இந்த காய் இவனுக்கு ரொம்ப பிடிக்கும்.
என்னடா நிறைய இருக்குடா.
நான் இதுதான் எனக்கு விருப்பம், இந்த காய் தான் எனக்கு விருப்பம். நீலாம் நான் கத்துவ, இந்த காய் தான் எனக்கு பிடிக்கும்.
ஷோ என்னன்னு தெரியலையே. ரெண்டு சொல்லலாமா?
ஒன்னே ஒன்று சொல்லு. ஒன்று தானே? அப்போ ரெண்டு ஏ அப்போ ரெண்டு இது இருக்கா?
இல்ல இல்ல ஐயோ ஒவ்வொரு தடவை கத்திரிக்காய் ஒவ்வொரு தடவை ஒரு.
ஒன்று தான். ஒன்றுனா ஒன்று தான். நான் எழுதி வச்சிருக்கேன், ஏய் பார்க்க கூடாது, எழுதி வச்சிருக்கேன்.
சரி சொல்றேன். பாகக்காய் கரெக்டா இல்லையா?
கரெக்டு.
கரெக்டா? ஏன்னா எனக்கு பாவக்காய் பிடிக்கும், அடிக்கடி பாவக்காய் நான் திட்டுவேன். அதை நீ திட்டுவேன்னு சொன்ன தான் கண்டுபிடிச்சேன். சரி, அடுத்தது கொஸ்டின். நான் ஆசைப்படுற விஷயம் ரொம்ப இதுல இதா இருப்பேன், ரொம்ப ஆசைப்படுவேன் இந்த விஷயத்துக்கு. எது?
இந்த விஷயத்துக்கு நீ ரொம்ப ஆசைப்படுவியா? ஜுவல்ஸு.
கரெக்ட்.
நான் இதை வந்து கோட்டை விட்டுருவேன், வீடுன்னு சொல்லுவான் அப்படின்னு நினைச்சேன்.
இல்ல நீ ரொம்ப ஆசைப்படுவேன்னா அது ஜுவல்ஸ் தான்.
வீடுன்னு சொல்லுவானோ அப்படின்னு.
ஐயோ ஐயோ, ம் இப்ப மாட்டிப்பா, இப்பெல்லாம் கன்ஃபார்ம் மாட்டிப்பா.
அடுத்த நீதான்.
கேட்கட்டுமா? நான் சிக்ஸ்த்து படிச்ச ஸ்கூல் என்ன ஸ்கூல்?
ஏய்
என்ன? நான் சிக்ஸ்த்து ஒரு ஸ்கூல் படிச்சேன், அது என்ன ஸ்கூல்?
இதெல்லாம் சத்தியமா எனக்கு தெரியாது அஸ்வின். அப்ப நான் கேட்பேன் அஸ்வின் நிறையா.
கேளு கேளு. நீ இது என்ன சொன்ன? என்னை பத்தி ஒரு அஞ்சு கொஸ்டின். சிக்ஸ்த்து நான் ஒரு ஸ்கூல் படித்தேன், உங்ககிட்ட நிறைய தடவை சொல்லியிருக்கேன். ஒவ்வொரு தடவையும் நான் என் கதையை சொல்லும்போது ஐயோ ஐயோன்னு வா மாட்டு. நான் சிக்ஸ்த்து ஒரு ஸ்கூல் படித்தேன், அந்த ஸ்கூலு என்ன ஸ்கூல்?
ஏய் ஸ்கூல் பேரெல்லாம் எனக்கு தெரியாது. நீ ஆயிரம் ஸ்கூல் படிச்சிருப்ப.
சரி, எங்க இருக்குன்னு எங்க இருக்குன்னு சொல்லு, நான் ஒத்துக்கிறேன்.
வேலூர் ஆற்காடு, ஆற்காடு சாரி வேலூர் ஆற்காடு. ஏய் தெரியலடா.
தப்பு தப்பு, தள்ள மேல கொட்டு. ரயில்வே ஸ்டேஷன்ல இருக்க சென்ட் ஜோசப் ஸ்கூலுன்னு நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன். தப்பு தப்பு, தள்ள மேல கொட்டு.
சரி
தின் டின் ஒன்னு விட்டுட்டா, ஒன்னு விட்டுட்டா, ஒன்னு விட்டுட்டா.
சரி நான் அடுத்தது. இதெல்லாம் சத்தியமா வேணா, நிறைய ஸ்கூல் மாறி இருக்காங்க எனக்கு தெரியாது. ஆறு மாசத்துக்கு ஒருக்க ஒரு ஒரு ஸ்கூல் மாறுவான்.
ம்
அடுத்தது
ஆறு மாசத்துக்கு உன் தம்பியா?
எனக்கு பாய் பேபி பிடிக்குமா கேர்ள் பேபி பிடிக்குமா?
பொண்ணு.
எப்படி சொல்ற?
ஏன்னா இவன் நிறைய தடவை சொல்லியிருக்கிறா, பசங்கன்னா அவனுக்கு ட்ரெஸ் எல்லாம் போட்டு ஹேர் ஸ்டைல் இதெல்லாம் பண்ண முடியாது. பொண்ணுங்கன்னா காஸ்டியூம் நல்லா அழகழகா போட்டு அதுக்கு ட்ரெஸ்ஸிங் என்னது ட்ரெஸ்ஸிங்கு ஹேர் ஸ்டைல்லாம் போட்டு விதவிதமாக பண்ணலாம் அப்படின்லாம் நிறைய தடவை சொல்லியிருக்கா. பொண்ணு தான் பிடிக்கும் எல்லாருக்கும். எப்படின்னா அவன் எப்படி சொல்றது, பசங்களுக்கு பொண்ணு பொ- பொண் குழந்தை பிடிக்கும். ஆனால் நானே நிறைய தடவை சொல்லியிருக்கேன், என்னடி உனக்கெல்லாம் பையன் தாண்டி பிடிக்கணும், நீ என்னடி பொன் குழந்தை பிடிக்கணும்னு கேட்டால் அதுக்கு தான் சொல்லுவா. அதுக்கெல்லாம் ட்ரெஸ் எல்லாம் பண்ணிட்டு அழகா கூப்பிட்டு போனால் அதெல்லாம் சூப்பராக இருக்கும்ன்ட்டு. சரி,
தப்பு. Correct correct.
ஆ பக்குன்னு ஆயிடுச்சு எனக்கு. இன்னும் அப்படியே மாத்தி போய் பேசுறாடு.
ஓகே அடுத்து நீதான்.
அடுத்து, எனக்கு எந்த பெட் அனிமல் பிடிக்கும்?
இப்ப பூனைய கொஞ்சறான், அன்னைக்கு நாயை கொஞ்சறான், யாருன்னு சொல்றது?
ஐயோ இல்லை, ஆக்சுவலாக கொஸ்டினை மாற்றி கேட்டு நினைக்கிறேன். நாலாவதா வேற ஒரு கொஸ்டின் வச்சிருந்தேன். சரி பரவாயில்ல விடு, அது அஞ்சாவதா கேட்டுக்கிறேன். எனக்கு எந்த பெட் அனிமல் பிடிக்கும்?
நாய் தான். கரெக்டா?
கரெக்ட்.
நல்ல வேளை இப்ப அழகிய கொஞ்சம் காட்டி பூனைன்றி வந்து.
இல்லை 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 இல்லை, இப்போ அது ஏதோ கொஞ்சம் ஜாலியாக விளையாடுது அப்படிங்கிறதுனால அதை ஒத்துக்கிட்டேன். ஆனால் மற்றபடி நாய் நாய் தான், அதுதான் பிடிக்கும் எப்பவுமே. நாயின்னு சொல்லாதீங்க, டொய்யின்னு சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி.
ஆ ஓகே அடுத்த கொஸ்டின்.
எஸ். அடுத்து என்ன திங்கிறதுன்னு கேப்பா.
அடுத்து வந்து ஒரு பெரிய கொஸ்டின்.
பெரிய கொஸ்டின்.
நான் பிரெக்னெண்டா இருக்கேனா இல்லையான்னு உனக்கு தெரியுமா தெரியாதா? நான் பிரெக்னெண்டா இருக்கேனான்னு தெரியுமா தெரியாதா?
புரியல. பிரெக்னண்டா?
நான் பிரெக்னெண்டா இருக்கேன்னு உனக்கு தெரியுமா தெரியாதா? ஏ சீ சொல்லு, சிரிச்சுட்டே இருக்க.
இல்ல தெரியாது. ஆ?
தெரியுமா தெரியாதா? அவ்வளவுதான்.
தெரியாதுடி.
இப்போ இந்த கேம் எல்லாம் அது ஸ்கிரிப்டு.
ஸ்கிரிப்ட் தான்.
ஆடி ஆத்தா, இன்னைக்கு தான் கோயிலுக்கெல்லாம் வேற போகணும். எப்போ எடுத்தது இது? காலையிலேயே இல்லை?
இப்போ நீங்கள் வெளியே போனப்போ நானே இப்போ இங்கே மெடிக்கல் வாங்கிட்டு வந்தேன்.
இதே மாதிரியே போன மாதமும் ட்ரை பண்ணா இதுக்கு இது எப்படி சொல்கிறது, இது ஒரு பெரிய கதைன்னே சொல்லலாம்ல.
ஆமா,
இந்த கதையெல்லாம் சொல்லணும்னா நிறைய அழுகை இருக்குது, நிறைய சந்தோஷம் இருக்குது. ரொம்ப பெரிய சந்தோஷம்லாம் இல்லை, இருக்குது.
சந்தோஷம் அதை விட கவலை அதிகம்.
ஆமாம், கவலை அதிகம், கவலை அதிகம் இருக்கு. டேய் பாருங்கடா, போதுமாடா. ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷம்னு கேட்குறவன் பேசுகிறவன்லாம் ஏன்டா போய் பேசுகிறீங்க என்னென்னமோ சொன்னாங்க. நடுவில் கூட எங்கள் அம்மாவே ஒரு கமெண்ட்டை பற்றி என்ன சொன்னாங்க, என்ன தம்பி உனக்கு இப்படி ஒரு கமெண்ட் வந்திருக்கு பாத்தியா இல்லையா அப்படின்னாங்க. என்ன கமெண்ட்டுனா, அஸ்வினுக்கு தான் ஆண்மை இல்லை, அதான் இப்படி நடிக்கிறான் அப்படிலாம் சொல்லி எங்கள் அம்மாவே சொல்லி அம்மா சங்கட்டமாக இருந்துச்சு. நான் சொன்ன மாதிரி ரெண்டு வருஷம் ம் அப்படி இருக்கு. இல்லை
அதுவும் இப்பதான் பிளான் பண்ணோம் ரெண்டு டூ மந்த்ஸ்க்கு முன்னாடி.
இப்போதான் என்னது ஒரு எப் ஃபெப்பு மார்ச் ஃபெப்பு மார்ச்
மார்ச் மார்ச்ன்னு நினைக்கிறேன். ஃபெப் மார்ச்ல தான்.
என்ன எல்லாரும் மார்ச் மாதம் மார்ச் மாதம்னு சொன்னாங்க, இப்போ மே மாதம் ஆகி போச்சு.
ஆமா,
என்ன பேசுறது என்ன பண்றதுன்னு தெரியல. எப்பா அடே கை கிடுக்கிட்டு நடுங்கன்னுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு நடுக்கம் இருக்குது உனக்கு. நீ நீ செக் பண்ண என்ன பண்ண, அழுதியா?
அழுக வரல. இப்ப நம்ம வந்து ரொம்ப நாளா வெயிட் பண்ணினா கண்டிப்பா அழுக வந்துரும் எனக்கு.
என் மைக் எடுத்து ஹார்ட் பக்கத்தில் வச்சோன்னா dub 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 அப்படி அடிக்கும், அந்த மாதிரி இருக்குது.
எனக்கு அழுகலாம் வரல, எனக்கு வந்து சந்தோஷம் இருந்துச்சு. போன தடவை நெகட்டிவ் வந்தப்போ ஒரு மாதிரி கஷ்டமா இருந்துச்சு, என்னடா எனக்கு ஒரு ஒரு நிறைய பயம் வந்துச்சு உள்ள.
இவன் கார்டை வாங்கி அந்த மாதம் செக் பண்ணிட்டு இல்லை நெகட்டிவ் அப்படின்னும் போது நானே சொன்னேன், விடுடி என்னடி எப்படி சொல்கிறது, கல்யாணம்னே குழந்தை வந்துடுமா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கேன், இதுக்கெல்லாம் ஃபீல் பண்ணலாமா, நமக்கு இன்னும் ஏஜ் எல்லாம் இருக்குது, இப்போ தானே ட்ரை பண்ண ஆரம்பிச்சிருக்கிறோம் அப்படிலாம் சொன்னேன். ஆனால் அடுத்த மாதமே என்னடா எனக்கு இப்போ எப்படி தெரியுமா இருக்கு, என்னடா சொன்னீங்க அப்படின்னு ஒவ்வொருத்தனுக்கா ஃபோன் பண்ணி அன்னைக்கு என்ன சொன்னேன் அப்படி கேட்கணும் போல இருக்கு. இந்த பிரபு ஒரு படத்துல ஒரு குழந்தை பிறந்திருக்குன்னு சொல்லிட்டு அவன் பையனை கூப்பிட்டு போய் ரோட்ல வந்து நடந்து போயிட்டு இருப்பாடே, இங்க வாடா, அன்னைக்கு என்னடா சொன்னேன், இங்க வாடா என் பையன்டா அப்படின்னு வரல. அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கா ஃபோன் பண்ணி அன்னைக்கு என்ன சொன்னேன் பாத்தியா அப்படின்னு சொல்லணும்னு ஆசையா இருக்கு. ஆனா யார்ட்டையும் சொல்ல வேணாம்ல, போய் முதல்ல ஹாஸ்பிட்டலில் போயிட்டு கன்ஃபார்ம் பண்ணிப்போம்.
ம்
ம்
ம் நான் அப்பா ஆயிட்டேன்னு அவன் அஸ்வின் குதிக்க சென்றாயன் மாதிரிலாம் குதிப்பேன்னு நினைச்சேன் நான்.
இல்லை எனக்கு ஆஹா நான் என்ன சொல்கிறேன், உண்மையிலேயே இந்த மாதிரி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்கல்ல, அவங்களுக்கு இந்த விஷயம் இருந்தால் கண்டிப்பாக அவங்க வந்து இந்த மாதிரி தான் துள்ளி குதிச்சு, நீ சொன்ன மாதிரியே துள்ளி குதிச்சு இதெல்லாம் பண்ணியிருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு நமக்குள்ள கான்ஃபிடென்ட் இருக்குங்களா, டேய் நமக்கு என்னடா, நமக்கு இல்லையாடா, நமக்கு இருக்குடா, நம்ம தான்டா தள்ளி வச்சோம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் இருக்கும்போது இப்போ தெரியல எனக்கு சீரியஸாக வந்து அப்படியே துள்ளி குதிச்சு அழுது அந்த ஒரு இது வரல, எனக்கு வரல வரல.
ஏன்னா ஒரு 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 வருஷமா ட்ரை பண்ணி இல்லைன்னா அது அது வந்து எங்களுக்கு கஷ்டமா இருந்திருக்கும்.
ஆ அந்த மாதிரிலாம் இருந்திருந்தா கண்டிப்பாக இதாக இருக்கும். ஆனால் உள்ளுக்குள்ள ஒரு சந்தோஷம் இருக்குது, இங்கே வெளியே அழுகிறதா சிரிக்கிறதா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு டக்குன்னு ஒரு ரோபோட் மாதிரி நிற்கிறேன். இது என்ன அடுத்து யாருக்கிட்ட சொல்கிறது, இதெல்லாம் இருக்குது. ஹாஸ்பிட்டல் போகலாமா?
ஃபர்ஸ்ட் ஹாஸ்பிட்டல் போய் டாக்டர் சொல்லணும்.
ஏன்னா அவங்களும் எடுப்பாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு தடவை ஹாஸ்பிட்டல் இதே மாதிரி எடுத்தாங்க, சிங்கிள் கோடு வந்திருக்கு. அதே நாள் அதே ஹாஸ்பிட்டலுக்கு போவோமா, குமரனில் போய் அதே மாதிரி காட்டி ஒரு கோடு அன்றைக்கி வந்துச்சுன்னு ஃபீல் பண்ணாதீங்கன்னு சொன்னீங்களே, அதை நாங்கள் ஃபீலே பண்ணல.
ம்
ஆனால் அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா ஃபீல் பண்ணாதீங்கன்னாங்க. நான் ஃபீலே பண்ணலையே. என்ன பண்ணுது, வாமிட் வருதா?
ஐயோ இல்லை, வாமிட்லாம் வரல. இன்னைக்கு அந்த ஃபங்க்ஷனில் தலை சுத்துச்சுன்னு சொல்லிட்டு தலை வலிக்குது, ஒரு மாதிரி சுத்துது வெயில்.
ம்.
அந்த ஒரு இதுக்காக சரி சும்மா டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். போன தடவை நெகட்டிவ் வந்துச்சு, இந்த தடவை பாசிட்டிவ் வருமா இருந்து எனக்கு டவுட் இருந்துச்சு. போன தடவை எந்த ஒரு சிம்டம்ஸுமே இல்லை, இந்த தடவை தலை சுத்துச்சு, டேட்டுமே அஞ்சு நாள் தள்ளி போயிருந்துச்சு. அதனால சும்மா செக் பண்ணி பார்த்தேன். நான் அஞ்சு நாள்லாம் காமிக்குமான்னு ஒரு ஐடியாவில் செக் பண்ணி பார்த்தேன், ஆனால் காமிச்சிச்சு.
ஆனால் எனக்கு உன் மேலே இன்னொரு பயம் ஒன்று இருக்குது.
என்னது?
ஆல்ரெடி பண்ண மாதிரி ப்ராங்க்கு கிரிங்க்குன்னு ஏதாவது ஒன்று கடைசியாக இல்லை இல்லை
ஏய் இல்லை, ப்ராங்க்குன்னா இந்த இதை பார்த்தே நீ கண்டுபிடிச்சிருப்ப. ஃபர்ஸ்ட் டைம் உனக்கு தெரில.
இல்லடி, இந்த சைட்லேருந்து எக்ஸ்ட்ரா ஒரு பிட்டு மாதிரி ஒன்று வந்து வெளில நின்றுட்டு இருக்குது.
ஏ அதெல்லாம் அதெல்லாம் அது ஏதோ இருக்குடா அதுல, நான் எதுவும் இல்லைடா.
ஏன்னா ஆல்ரெடி ஒரு ரெண்டு தடவை ப்ராங்க்குன்ற பேரில் ஒன்று பண்ணோம். அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் எல்லாரும் நிறைய பேர் பேசணுன்னு தயவு செஞ்சு இனிமேல் இதை பண்ணவே கூடாது அப்படின்னு. இவ இவ திடீர்னு இதை காட்டும் போது உள்ளுக்குள்ளே ப்ராங்காக இருக்குமோன்னு இப்போ தோணுது அப்படின்ற மாதிரி இருக்கு.
எல்லாருமே பிடிச்சி திட்டினாங்க. அதனால
இல்லை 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 பார்த்துக்குங்க.
ஏச்சி இல்லை. ம்
இன்னும் நிறைய பேர்கிட்ட இதெல்லாம் சொல்லணும். ம்
யார் யார்கிட்ட சொல்ல போறோம்னு தெரில. ஆனால் கொஞ்ச நாள் ஆகும். ஃபஸ்ட்டு ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணும்.
இன்னைக்கு அஸ்வின் தூங்க மாட்டான். எப்போ பார்த்தாலும் ஏதாவது திட்டிக்கிட்டே ஏதாவது பண்ணிக்கிட்டே இருப்பேன். இதுக்கப்புறம் மேடம் வந்து எதுவும் சொல்லக்கூட வாய் வராது.
ஏன் இனி திட்ட மாட்டியா?
ஏதாவது திட்ட அதான் திட்டவும் வராது.
பாப்போம் எப்படி பார்த்துக்கிறேன். அதுக்கு ஒரு வீடியோ போடுவேன், எத்தனை நாள் கழிச்சோ அத்தனை நாள்.
ஏய் எப்படி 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 இப்படி இப்படி தாங்குவேன் பாரு.
சரி தூக்கு.
அது அது இல்லை, நான் இதை சொன்னேன், இதை இப்படி தாங்குவேன் அப்படின்ட்டு. ஹாப்பில?
ம்
ஹாப்பி. நீங்களும் ஹாப்பில? ஹாப்பி. ஏன்னா நிறைய பேர் என்ன கேட்டுகிட்டே இருந்தாங்க. ஏன்னா இவ எப்படி சொல்கிறது, நல்லா ஒரு பெரிய புடவை எடுத்து சுற்றி ரீல்ஸ் பண்ணுறதுக்காக கட்டுவா. அந்த புடவை கொஞ்சம் நல்லா பெருசாக இருக்கும். அதை பார்த்துட்டு எல்லாரும் என்ன கேட்பாங்க, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்களா? புடவை கொஞ்சம் பெருசாக இருந்தால் கூட ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்களான்லாம் கேட்பாங்க. அதுக்கு ரீப்ளை பண்ண முடியாமல் வெயிட் பண்ணுவோம். இப்போ கேளுங்க, இப்போ கேளுங்க, ரிவீல் பண்ணதுக்கப்புறம் பாருங்க எல்லாருக்கும் ஆன்சர்.
சரி ஃபஸ்ட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டு செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பார்ப்போம்.
சரி ஓகே. இது என்ன இப்போ என்ன கேமு அவ்வளோதானா?
கேமே நான் எழுதுனே நாலு கொஸ்டின் தான், அஞ்சு கொஸ்டின் கூட நான் எழுதலை.
அடி பாவி,
எப்படியும் நம்ம எப்படி சொல்லிடுவோம், நாலாவது கொஸ்டின் சொல்லிடுவோம், அஞ்சாவது கொஸ்டின் என்ன எழுதி வச்சிருந்தேன்?
நான் எனக்கு என்ன சாக்லேட் பிடிக்கும்னு சொல்லுன்னு சொன்னேன். என்ன சாக்லேட் பிடிக்கும் எனக்கு?
சாக்லேட் சாப்பிட்டு நான் பார்த்ததே இல்லைடா.
எங்கடி கொடுத்தா தானடி, இது வரைக்கும் கொடுத்துருக்கியாடி? நான்
KitKat
Milky Bar Milky Bar Milky Bar தெரிஞ்சு வச்சுக்க.
கிட்கேட்டுன்னா லவ் பண்ண காலத்துல இருந்து சொல்லிட்டு இருந்தேன்.
இல்லை இல்லை அவளுக்கு தெரில, இப்போ மில்கி பார் தான் தெரிஞ்சு வச்சுக்க.
திடீர்னு
ஸோ இந்த கேமோட வின்னர் நான் தான். இந்த கேம் இல்லை, இந்த கேமோட வின்னர் நான் தான். சரி ஓகே, ரொம்ப ஹாப்பியாக இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ நீங்களும் கொஞ்சம் ஹாப்பியாக சந்தோஷமாக பார்த்துக்கிட்டே இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
இது ஃபர்ஸ்ட் இதெல்லாம் சொல்ல வேணாம், இப்படியே முடிச்சுக்கலாம்.
எது ம்
ஏன்னா அது எப்போ போஸ்ட் பண்ணுவோம் அதெல்லாம் எதுவுமே தெரியாது.
அப்படியா? சரி ஓகே, போஸ்ட் பண்ணும்போது அப்போ யூஸ் பண்ணிக்கிட்டோம்.
சரி
ஓகேவா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்பரும் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ வந்து நான் ஹாஸ்பிட்டல் கூட்டு போகிற வீடியோ இதுக்காகவே எடுக்கிறேன். இப்போவே கிளம்புறோம், ட்ரெஸ்ஸை மாற்று இப்போவே ஹாஸ்பிட்டல் கிளம்புறோம். ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்ப்பீங்க என்ன சொல்கிறாங்க, இது கன்ஃபார்மாக எத்தனை நாள் அப்படிங்கிறது எல்லாமே அடுத்த வீடியோ டாக்டர்கிட்ட கேட்டால் தான் தெரியும். உனக்கு எதாவது ஐடியா இருக்கு? இவளுக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ்னால ஐடியா இருக்காது, வாய்ப்பு இல்லை.
அதான் டவுட்டே, எப்படி எந்த நாள் ஆகுது எதுவுமே எதுவுமே தெரியாது.
கல்யாணம் ஆனதுலேருந்து இப்போ வரைக்கும் இர்ரெகுலர் தானே போயிட்டு இருக்கிற. ஆ
கல்யாணம் ஆனதுலேருந்து இல்லை, இப்போதான் இடையில இடையில தான்
ம் சரி ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா எப்போவுமே எங்கள் லட்சியம்.
உங்களுக்கு. பாய்.
பாய்.